ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க என்னோட ஸ்டைலில் மட்டன் பிரியாணி செய்யலாம். நான் ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்துகிறேன். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லைட்டாக உப்பு இதெல்லாம் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, ஆமாங்க கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் கரம் மசாலா போட்டிருக்கேன். ஒரு அஞ்சு விசிலுங்க, அதையும் போட்டு எடுத்து வச்சிடலாம் தனியாக. அதுக்கப்புறம் பிரியாணிக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெறும் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், பிரியாணி மசால் இதுவும் வேணுங்க. அப்புறம் கிராம்பு, பிரியாணியில் பட்டை, சோ பட்டை, அப்புறம் ஏலக்காய், நட்சத்திரப்பூ, பிரியாணிக்கு என்னென்னமோ அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் அந்த மசாலா ஐட்டம். ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று, ஒரே ஒரு பச்சை மிளகா, தயிர் அரை கப்பு, புதினா, தக்காளி மூணு, கொத்தமல்லி தழை, இதுங்க அவ்வளோதாங்க. வாங்க எப்படி செய்யலாம் என்னோடய ஸ்டைலான்னு பார்க்கலாம். நான் என் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம பட்டை, கிராம்பு, சோம்பெல்லாம் கையில் எடுத்து வச்சுட்டு அந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போட்டுருங்க. போட்டு அது கொஞ்சம் பொரிஞ்சிடணும். பொரிஞ்சதுக்கப்புறம் நான் ஒரு பெரிய வெங்காயம் பெருசாக அறுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதையும் இந்த வெங்காயத்தையும் போட்டுடலாம். இந்த கிராம்பெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஆமாம் அந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கிடுங்க. கலர் ஷேடு மாறணும், கொஞ்சம் ப்ரௌன் ஷேடாக ஆகணும் வெங்காயம். அதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு வணக்கினிங்கன்னா சீக்கிரம் வணங்கிரும். ஆமாம், அப்புறம் அது வணங்கணுன்னா தக்காளி நான் அரைச்சி வச்சுருக்கேன் இல்லைங்க, அதையும் போட்டு உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அப்போவே போட்டுருங்க ஒரு ஸ்பூன். ஏன்னா மட்டனில் போட்டிருக்கோம், இதுக்கும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாயும் போட்டுருங்க. நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் புதினா எடுத்து அப்போவே போட்டுருங்க. அதையும் போட்டு நல்லா வணக்கிங்க. நான் எடுத்து வச்ச மசாலா தூள் எடுத்து போட்டுக்கலாம். ஆமாம், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், பிரியாணி பொடி மூணையும் போட்டு நல்லா கலக்குங்க. அதுக்கப்புறம் அரைக்கப்பு தயிர் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா கலக்கணும். பச்சை வாசம் போகணும், கலரிட்டே இருங்க. மட்டன் வேக வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த தண்ணி தனியாக எடுத்துகிட்டு மட்டனை போட்டு நல்லா கலரிட்டே இருங்க. ஆமாம், ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கலருங்க. க கலர்னதுக்கப்புறம் நம்ம அந்த மட்டன் தண்ணியவே அளந்து ஊற்றிக்கலாம். நான் ஒன்றே கால் டம்ளர் பிரியாணி அரிசி எடுத்தேன். அதுக்கு நான் ரெண்டே கால் டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ரெண்டு டம்ளர் வந்து பிரியாணி அந்த மட்டன் வேக வச்ச தண்ணி இருந்துச்சு, கால் டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேங்க. ஆமாம், கலக்கிவிட்டு உப்பு காரெல்லாம் பார்த்துக்கலாமா. தண்ணி கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுறணும். அரிசி போட்டதுக்கப்புறம் உப்பு காரெல்லாம் பார்த்துக்கோங்க. நான் கொதிக்கிறப்ப தான் நெய்யும் ஊற்றுவேன். அப்போ தான் என் பிள்ளைகளுக்கு ஸ்மெல்லு பிடிக்காதுனால அப்போ ஊற்றுவேன். அப்புறம் கொத்தமல்லி தழை போட்டு அரிசி தெரியணும் கொதிக்கிறப்ப. அதுக்கப்புறம் குக்கர் விசில் போட்டு சிம்மில் வச்சு ஒரு மூணு விசில் இல்லை ரெண்டு விசில், அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்கும். மட்டன் பிரியாணி வேறு லெவலாக இருக்கும். ஆமாங்க, செஞ்சு பாருங்கள், வேறு லெவலுங்க. ஆமாம், கண்டிப்பாக செஞ்சுட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.